Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க லான்ச் பண்ணியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல வீக்லி 2 பேத்துக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களை கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு பியூர் காட்டன் saree collections, இன்னொரு ஷிஃபான் saree collections, ரெண்டு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பியூர் காட்டன் saree, சூப்பரான ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு pure cotton saree, light weight user ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் நியூ ட்ரெண்டிங் டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் இப்போது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. With blouse collection saree 5.5 metre வருது. ப்ளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக 1 மீட்டர் வருது. மேட்சிங் ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் டிசைன் வந்திருக்கு. ஸ்லீவுக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பார்டர் வச்சு வந்திருக்கு. ஸோ ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வருது. பிராண்டட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பியூர் காட்டன் சாரிலே ஒரு சூப்பரான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். 420 with free shipping. Single சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா அதே டிசைன்ஸ், அந்த ஹார்டின் டிசைன்ஸில் இன்னொரு கலர். ஸோ ஒவ்வொரு இன்றைக்கி ஒரு 4 to 5 designs நினைக்கிறேன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிசைன்லையுமே 2 2 கலர்ஸ் இருக்குது. ஈச் கலர்ஸ்லேயுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மேட்சிங் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இது நெக்ஸ்ட்டு டிசைன்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹார்டின், ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி வச்சு அதில் ஹார்டின் வச்ச மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு சென்டரில். ஸோ ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ளவுஸ்லாம் வந்து பியூர் காட்டன் ப்ளவுஸ் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வேறு ஏதாவது சாரீ இதே கலருக்கு நீங்கள் மேட்சிங்கும் நீங்கள் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ளவுஸுங்க. Pure cotton saree, pure cotton ப்ளவுஸுமே. So அந்த ஜிக்ஸாக்லேயே இது இன்னொரு கலர். ஒவ்வொரு கலர்லையுமே நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இன்றைக்கி இப்போ பார்த்துட்ருக்குது நம்ம பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நீட் கலெக்ஷன்ஸ். வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு நீட் லுக் இருக்கும். இது இன்னொரு தேர்ட் டிசைன். உங்களுக்கு சென்டரில் வருது இல்லைங்களா, அந்த டிசைன் அந்த கலரில் உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. பிரிண்டட் ப்ளவுஸ் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நியூ கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்காக போயிட்டுருக்குங்க.
ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 2 கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். செகண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி சாரீ கலெக்ஷன் சிஃபான் மெட்டீரியல் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவுமே நான் வந்து செகண்ட் ஹாஃபில் நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர்த்து டிசைன். இதுக்குமே பார்த்திங்கன்னா மேட்சிங் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ ட்ரெண்டிங்கான டிசைனுங்க. நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற இந்த டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. மெட்டீரியல் நல்ல சாஃப்டாக இருக்குது. ஃப்ளீட்ஸ் எல்லாம் வச்சிங்கன்னா அப்படியே நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். டீச்சர்ஸ்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. நீட் கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு நீட் லுக் கிடைக்கும். இதுக்கு இந்த பார்டரில் இருக்குது பார்த்திங்களா, அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க, க்ரீன் கலரில். ஸோ நான் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டிசைனுங்க. ஸோ இதில் வந்து ஒரு 6 டிசைன்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன் நம்ம. இது ஃபிஃப்த்து டிசைன், இது சிக்ஸ்த்து. ஸோ எந்த இதில் வேணும்னாலும் அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைனுமே 2 கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். Pure cotton saree with blouse collections. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பியூர் காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா 420 வித் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் சிஃபான் சாரீ, உங்களுக்கு ஒரு ஃபேன்சி சாரீ, அதுவுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Pure cotton saree with blouse collection.
இந்த வீடியோவில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு fancy saree collections. Chiffon material இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் சைனிங்காக இருக்கும். லைட் வெயிட்டான ஒரு மெட்டீரியல். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு லைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கும்.
பிளைனாக இல்லாமல் இங்கே சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. கீழே பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஸ்டோன் ஒர்க், ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒரு மேங்கோ டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரீ. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே இந்த ஸ்டோன் ஒர்க் வருது மேங்கோ டிசைன் வச்சு. சூப்பரான ஒரு ஃபேன்சி கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் வந்து ஃபேன்சி சாரியும் கொண்டு வான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸ் போர்ஷனில் ஸ்லீவ்க்கு இந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்குங்க. பல்லு போர்ஷன், பல்லுலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டான டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஒரு டபுள் கலர்ல இருக்கிற ஒரு டசல்ஸ். சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். மார்க்கெட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 650க்கு மேலே வெளியில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சூப்பரான இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இந்த ஷிஃபான் சாரியில பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலராக காமிக்கிறேன். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிஸ்கெட் கலர்ல வரும். இந்த ஸ்டோன்ஸ்லாம் உங்களுக்கு போகாதுங்க வாஷ் பண்ணாலும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர்ஸ் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஷிஃபான் மெட்டீரியல், லைட் வெயிட், ரொம்ப ஒரு உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ரிசப்ஷன்னால ஈவினிங்கில் போடுறதுக்கு லைட்டிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸ்லேயும் நம்மக்கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சாரியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிவ்யூ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.